ஹலோ மக்களே, வணக்கம். ஒரு பொண்ணோட வாழ்க்கையில் முக்கியமான ஒரு பகுதி தான் கணவன். கணவன் வந்து என்ன சந்தோஷமாக இருந்தாலும் அந்த பொண்ணுக்கு தான், கணவன் கஷ்டமாக இருந்தாலும் அந்த பொண்ணுக்கு தான் வலி. கணவன் வந்து நல்லா சம்பாதிச்சு சொசைட்டியில் நல்ல ஒரு மரியாதையில் இருந்தாலும் அது அந்த பொண்ணுக்கு தான். இல்லையா அதே சொசைட்டியில் குடிச்சு குடிகாரனா ஊதாரியாக சுற்றிட்டு நாலு பேருக்கிட்ட திட்டு வாங்கிட்டு இருந்தாலும் அதே கஷ்டம் அந்த மனைவி. ஸோ எந்த தப்பு பண்ணாமலே ஒரு கணவன் என்ன பண்ணாலும் அது மனைவிக்கு அஃபெக்ட் ஆகும். ஆனால் அதையுமே மாத்திர இங்கே நிறைய பெண்மணிகள் இருக்காங்க. ஏன் பெண்மணிகள் அப்படின்னு சொல்கிறேன்னா, அந்த ஆண்கள் வந்து ஒரு கெத்து அப்படின்னு சொல்லலாம். அது ஒன்றும் தப்பு கிடையாது. கெத்து திமிரு எல்லாமே இருப்பாங்க. ஆனால் ஒரு பொண்ணுன்னு வரும்பொழுது அம்மா அப்பா கூட இருக்கும்பொழுது வண்டியை ஸ்பீடாக ஓட்டுற ஒரு ஆண்மகன் கல்யாணம் ஆகி அவனுக்குன்னு ஒரு குழந்தை வரும்பொழுது, ஐயோ எனக்குன்னு குழந்தை இருக்குது, எனக்குன்னு ஒரு மனைவி இருக்கா, கொஞ்சம் பொறுமையாக போகணும் அப்படின்னு மாறிக்கிறாங்க. ஸோ அந்த பெருமை பெண்ணுக்கு தான் சேரும். அதே மாதிரி குடிச்சிக்கிட்டே இருக்கான் ஒரு ஆண், என்றைக்கோ ஒரு நாள் அதை மாறுதான் அப்படின்னா அதுவும் அந்த பெண்மணிக்கு தான் சேரும். ஸோ அவங்க பெண்மணிகள் தானே. அண்டு லைஃப் எப்பவுமே கஷ்டமாகவே இருக்காது. கண்டிப்பாக ஒரு நாள் உனக்கு பிடிச்ச மாதிரி மாறும். எனக்கு நிறையவே மாறியிருக்கு. அதனால் don't worry, எனக்கே மாறியிருக்கு அப்படின்பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக வரும். ஸோ யாருமே என் வீட்டில் என் வீட்டுக்காரர் மாற மாட்டுறாங்க, எங்கள் வீட்டில் என் வீட்டுக்காரர் அடிக்கிறாரு, எதுவுமே நீ உங்கள் ஒய்ஃப் ஹஸ்பண்ட் கூட சொல்லி நீ புரிஞ்சிக்க சொன்னேன்னா நீ அவங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் என்ன தெரியுமாங்க, நம்ம அவங்கள புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாவே நிறைய விஷயங்கள் இங்கே மாறிடும். எனக்கெல்லாம் நிறைய மாறியிருக்கு. உண்மையாகவே சொல்கிறேன், எனக்கு இந்த இயரோட 10 இயர் ஆகுது. 2016 மேரேஜ் ஆச்சு. இந்த இயர்ஸோட 10, ஓகேங்களா. ஸோ அப்போ நான் யோசிச்சு பாருங்கள் எவ்வளோ ப்ராப்ளம் வந்திருக்கும். பட் எல்லாத்தையுமே நானும் என் ஹஸ்பண்டும், என் ஹஸ்பண்ட் என்னை நான் போகணுன்னு நினச்சா கூட அவர் என்னை ஒரு நாள் கூட விட்டுட்டு போகணுன்னு நினச்சதே கிடையாது. அந்த மாதிரி ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருக்குள்ள ஒருத்தர் ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே சரியாயிடும், நிறையவே மாறும். இது ஒரு சாட்டர்டே மோட்டிவேட்டாக இருக்குங்க. ஏன்னா நாளைக்கு சண்டே. ஸோ உங்கள் ஹஸ்பண்ட் கூட சண்டை போடாமல், இல்லை அவங்க ஹஸ்பண்ட் உங்கள் கூட சண்டை போடாமல், சில சில காலங்கள் போனதும் தெரியும் இது இப்படி தான், இதை மாற்ற முடியாது, ஒன்று நம்ம மாறிக்கணும், இல்லையா அதுக்கேற்ற மாதிரி லைஃப் நல்லா போகணும் இல்லைங்க. இது லைஃப்ன்றது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மட்டும் கிடையாது, குழந்தையும் உண்டு. ஸோ அந்த குழந்தைக்காக விட்டுட்டு பிரியறது அப்படின்றது ஒரு செகண்ட் தான். ஆனால் பிரியாமல் வாழ்ந்து காமிக்கிறது தான் நம்மளோட காதலுக்கும் நம்ம வாழ்கிற வாழ்க்கைக்கும் அர்த்தம். நம்ம அப்பா அம்மா பிரியணும்னு நினச்சிருந்தாங்கன்னா எப்பயுமே பிரிஞ்சிருப்பாங்க, எப்பயோ பிரிஞ்சிருப்பாங்க. அதே மாதிரி தான். ஸோ லைஃப் அப்படின்றது இது உன்னுடைய லைஃப். சில நேரம் கஷ்டமாக இருக்கும், சில நேரம் இந்த மாதிரி லைஃப் யாருக்குமே கிடச்சிருக்காது. கண்டிப்பாக ஒரு ஒரு பொண்ணும் சொல்லியிருப்பீங்க, உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு எங்கள் வீட்டில் கூட என்னை பார்த்துக்கல, நான் அவங்க கூட சந்தோஷமாக இருந்திருக்கேன், இந்த வார்த்தையும் சொல்லியிருப்பீங்க. உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு நான் சும்மாவே இருந்திருக்கலாம் அப்படின்ட்டு இந்த வார்த்தையும் சொல்லியிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி தான் லைஃப், எப்படி வேணாலும் சேஞ்ச் ஆகலாம். மாற்றம் நம்மக்கிட்ட தான் இருக்குது. பிரியணும்னு மட்டும் நினைக்காதீங்க, அது ரொம்ப தப்பு. தப்புன்றதோட பசங்களோட லைஃப் பாதிக்கப்படும். பசங்களுக்கு நீங்கள் கொடுக்குற கிஃப்ட்டு என்ன தெரியுமா? நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து சந்தோஷமாக இருக்கிறது மட்டும்தான். ஸோ விட்டுடுங்க, எவ்வளோ போயிடுது இதெல்லாம் விடுங்க. என்னோடய தாய்மாமாவோட ஒய்ஃப் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, மாடு எங்கே சுற்றினாலும் கடைசியாக கொட்டாய்க்கு தான் வருமா. அதனால் உங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணாலும் கடைசியாக உங்ககிட்ட தான் வந்து சரண்டர் ஆகணும். So don't worry, don't feel it, ஓகேவா? எதுவுமே ஃபீல் பண்ணாதீங்க, எல்லாம் சரியாயிடும். ஸோ ஹாப்பி சண்டே, சரி ஹாப்பி சாட்டர்டே. நாளைக்கு சண்டே, எல்லாம் ஜாலியாக இருங்க. எனக்கு லீவு. பாய்.